Krishnagiri மாவட்டம் மத்தூர் ஏரியில் டன் கணக்கில் கொட்டப்பட்டுள்ள மருத்துவ கழிவுகளால் ஏற்பட்டுள்ள சுகாதார சீர்கேடு தொடர்பான தகவல்களுடன் இணைகிறார் நமது செய்தியாளர் மணிகண்டன்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே உள்ள மத்தூர் பேருந்து நிலையம் எதிரே மருத்துவ கழிவுகள் கடந்த சில நாட்களாகவே குளம், குட்டை, ஏரி போன்ற பகுதியில் கொட்டி வருவதாகவும், இதனால் பொதுமக்கள் வந்து தொற்றுநோய் ஏற்படும் அபாயம் உள்ளதாக தெரிவிக்கிறார். இது இது குறித்து இப்பகுதியை சமூக ஆர்வலர் சாந்தகுமார் கேட்கலாம்.
இதுக்கு முன்னாடி பார்த்தா ஏரி சுத்தமாக தான் இருந்துச்சு. இப்போ தான் வந்து கொஞ்சம் காலமாக வந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவம் மற்றவங்க எல்லாம் வந்து இங்கே தான் குப்பையை கொட்டுறாங்க. இதனால் பெரும் நோய் தொற்று ஏற்பட காரணமாக இருக்குது. கால்நடைகள் வந்து இந்த பக்கம் வர முடியாது. அதனால் வந்து பாதிப்பு ஏற்படுது. வாயில் ஊசி அடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நாய் அந்த வாயில்லாத ஜீவராசிகள் வந்து அவதிப்படுறது, இதெல்லாம் வந்து இந்த பகுதியில் இருக்கிற உரிய அலுவலருக்கு போய் நம்ம சொல்லியும் இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டேன்றாங்க. அது ஏன்னா ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது.
இது சம்மந்தமாக எதனா மனு கொடுத்துருக்கீங்களா? இது
ஆ மனு கொடுத்துருக்குண்ணா. மருத்துவ சுகாதாரத்துறைக்கும் கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி வட்டாட்சியர்கிட்டையும் வந்து கலெக்டருக்கு வந்து அதுக்கு வந்து பெட்டி பெட்டிஷன் கொடுத்துருக்குறோம். ஆனால் இது வரைக்கும் வந்து அவங்க எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றாங்க. ஒரு மெத்தனம் போக்க இருக்கிறாங்கன்னா ஒரு எங்களுக்கு வந்து ஒரு அதிர்ச்சியாக இருக்குண்ணா.
சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளும் மாவட்ட நிர்வாகமும் இங்கு உள்ள குப்பை கழிவுகளை மற்றும் மருத்துவ கழிவுகளை உடனடியாக அகற்ற வேண்டும் என பொதுமக்களும் சமூக ஆர்வலரும் தெரிவிக்கின்றனர்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.